அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிஸ்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூறுறாங்க, கெட்ட எண்ணம் கொள்ளக்கூடாது, ஊகங்களில் பாவமானதாகும், பிறருடைய குறைகளை நம்ம துருவி துருவி ஆராயக்கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது, பொறாமை கொள்ளக்கூடாது, மாறாக அன்பு பாராட்டுவதில் சகோதரத்துவமாக நம்ம இருக்க வேண்டும். இன்னமல் முக்மினீன இஹ்வா, முக்மீன்கள் அனைவரும் சகோதர சகோதரிகள். அவங்களுக்கு ஏதேனும் அநீதி ஏற்பட்டால் அந்த மூமின்களுக்கு நம்ம என்ன செய்யணும்னா உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும், ஒரு துன்பத்தை நீக்கக்கூடியவர்களாக இருக்கணும், கஷ்டத்தில் உதவி புரியக்கூடியவர்களாக இருக்கணும். அவங்களுடைய தேவைகள் நிறைவு செய்வதில் ஈடுபட்டிருக்கிறாரோ தன்னுடைய தேவைகளை அல்லாஹ் மறுமை நாளில் தீர்வு வைப்பான். அவங்களுடைய குறைகளை மறைச்சோம்னா அல்லாஹ் நம்மளுடைய குறைகளை வந்து மறைக்கக்கூடியவனாக இருக்கின்றான் இன்ஷா அல்லாஹ். அப்போ மூமின்களாக இருக்கக்கூடியவங்க நம்ம வந்து ஒற்றுமையோடு இருக்க வேண்டும், சகோதரத்துவத்துடன் இருக்க வேண்டும், நண்பர்களாக இருக்க வேண்டும், பொறாமைப்படக்கூடாது. அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.